சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே. பரம்பொருள் உன்னாமத்தை கரங்குவித்து பாடினோம், பிறப்பிலி உன் கால்களை சிறங்குவித்து தேடினோம்.
மதுரை அரசி, மதுரை பேரரசியாக நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் பட்டத்து இளவரசி, மதுரைக்கே ராணியாய் மீனாட்சி அம்மையாரும் சொக்கநாதர் அப்பனும் பிரியாவிடை அம்பாளும் திருத்தேர் பவனியில் பராக் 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 திருத்தேர் பவனி காண வரும் பக்தர்களை அன்போடும் பாசத்தோடும் வருக வருக என உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம் மூலமாக வரவேற்கிறோம். அரகர சங்கர மீனாட்சி சுந்தர அரோகரா அரோகரா ஆ ஓ ஐயா ஓ ஆ ஓ என கரவொலி கோஷத்துடன் நாளைக்கு திருத்தேர் பவனியில் வருகிறார் மதுரை மீனாட்சி சொக்கநாதர் பிரியாவிடையின் திருத்தேர் பவனியில். வாங்க மக்கா, ஒன்று கூடி தேர் இழுப்போம். சொக்கநாதர் பிரியாவிடை மீனாட்சி அருளை பெறுவோம்.
வாங்க மக்கா, நாளைக்கு திருத்தேர் திருவிழா மீனாட்சி சொக்கநாதர் பிரியாவிடையுடன் அழகான அம்சமான தத்ரூபமான திருத்தேரில் கம்பீரமான படைகளால்.
வாங்க கடவுளே, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். நாளை நடைபெற உள்ள சித்திர திருவிழாவின் முக்கிய முக்கியமான திருவிழான திருத்தேர் திருவிழா. அனைவரும் ஒன்று கூடுவோம், ஒற்றுமையை பலப்படுத்துவோம். உங்கள் கரங்களால் வடத்தை பிடித்து ஓங்கி குரல் கொடுப்போம்.
உங்க கடவுளே, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். வடம் தேர் இழுக்க இந்த வடம் என்பது மிக முக்கியமான ஒன்று கருதப்படுகிறது. தேர் இழுத்து ஒன்று கூடும் ஒற்றுமையே பலம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக தீனாச்சி திருத்தேர் நாளை உலகமே வியக்கும் வண்ணம்.